பிரஜன் அதாவது பிரஜன் வந்து இவ்வளவு கேவலமா நடந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தெரியும். நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவர் வந்ததுக்கு அப்புறமே நம்ம நிறைய சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரஜன் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்தது அவருக்கு தான் வந்து மைனஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனா நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, சரி ஓகே இவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்திருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் விளையாடும் போது கொஞ்சம் வந்து இவங்க இறங்கி போகும்போது இவர் ஏதாவது வந்து பாசிட்டிவா திங்க் பண்ணுவாங்க, அதனால இவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பாங்க. நம்ம சொன்னோம் அவங்க வந்து பிரியாம போனாலே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஆனா இவரும் வந்து நிறைய பில்டப்லாம் விட்டுருந்தாப்புல. ஏன் இவரை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா, இவர் வந்து நான் யாரையுமே இது வரைக்கும் தொட்டதில்லை, நான் ஜென்யூனா இருந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பில்டப்லாம் விட்டுட்டு ஒரு டாஸ்க் அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா திவ்யா கிட்ட டாஸ்க் பண்ணாப்புல. சரி ஓகே தலைவன் இவர் பண்ண டாஸ்க்கு, சரி ஓகே பிரஜன் கிட்ட நிறைய எதிர்பார்க்கலாம், சம்பவத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா பிரஜன் பிரஜனுக்கு வந்து எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண தெரியல, அவர்கிட்ட நிறைய நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்ததுதான். தலைவன் வந்து நிறைய மேட்டர்ல சிக்குவாரு அப்படின்னு நினைச்சதுதான். ஸோ வியானாவை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இப்போ வந்து வியானாவை அடிச்சு விடுவான் குத்தி விடுவான் அப்படிங்கிற மாதிரி வியானா கிட்ட சண்டைக்கு போட ஆரம்பிச்சிட்டாப்ல. வியானா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு ஆக்டிங் குயின் தான், தரமான சம்பவத்தை பண்ணுவாங்க. ஆனா ஆல்ரெடி அவங்க வெளிலலாம் படம் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து மலையாளத்திலேயோ தெலுங்குலயோ ஏதோ ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அவங்களோட பேர் வியானாவே கிடையாது, ஆனா வியானா அப்படின்னு சொல்லிட்டு இதுல ரிஜிஸ்டர் பண்ணி வந்திருக்காங்க. இவங்களே வந்து ஆக்டிங். ஸோ வியானா கூட நடிச்சவங்களே நிறைய பேர் சொல்றாங்க, வியானா இப்படிலாம் பேச மாட்டாங்களே, என்ன ரொம்ப கியூட்டா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. வியானா ஓரளவுக்கு அப்படி ஒரு ஆக்டிங்கை வச்சுதான் ஒரு குழந்தை மாதிரி ஒரு ஜெனிலியா ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி தான் வந்து வியானா படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வியானா கிட்டே வந்து பிரஜன் வந்து சொல்றாப்புல அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ ஹாய் ப்ரோ, வியானாவுக்கும் உடனே காண்டாகி போச்சு. வியானா வந்து அந்த வீட்டுல எல்லாருமே பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நேரா போயிட்டு எப்படிடா இவனுங்களை போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. கரெக்டா போயிட்டு வியானா ஜெனிலியா ரேஞ்சுக்கு ஒரு பில்டப் பண்ணிட்டு நேக்கா பிக் பாஸ் வீட்டுல கேமரா முன்னாடி போய், இது வரைக்கும் நம்ம நம்ம தலைவன் வாட்டர் மெலன் ஸ்டார் என்ன பண்ணாரோ அதே தான் கரெக்டா போய் கேமரா முன்னாடி போய் பண்ணிட்டாப்புல. பண்ணிட்டு வியானாவும் ரிஜிஸ்டர் பண்றாங்க, த்ரெட்னிங் பண்றாங்க, எனக்கே வந்து இன்செக்யூரா ஃபீல் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வச்சாம்பாரு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி கரெக்டா போய் வைக்கிறாங்க, ரிஜிஸ்டர் பண்றாங்க. கேமரா முன்னாடி போய் அழகா ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் இங்க பாருங்க என்ன த்ரெட்னிங் பண்றாங்க, எனக்கு ஒரு மாதிரி இன்செக்யூரா ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெனிலியா ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டாங்க. சரி ஓகே அவங்க தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்னொரு பக்கம் வெளியில இருந்து பார்த்துட்டு வந்த பிரஜன் சாண்ட்ராலாம் இவங்க டீமா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து அதை பிரிக்க போறோம் அப்படின்னாங்க. இங்க ஒரு டீம் அடுத்து ஒன்னு ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுல பாத்தீங்க அப்படின்னா திவ்யா, சாண்ட்ரா, அப்புறம் எஃப்ஜே. இவங்க என்னென்ன பண்றாங்களோ எஃப்ஜே வந்து அவங்களுக்குலாம் வந்து தம்பட்டா அடிச்சுக்கிட்டு அழகா வந்து இது பண்ணிட்டு இருக்காப்புல. இவங்களும் வந்து ஜெயிலுக்குள்ள ரெண்டு பேர் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரஜன் வந்து விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட நேற்று ஆல்ரெடி சண்டைக்கு போயிட்டாரு, பயங்கரமான சண்டை.
விக்ரமை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் கண்டஸ்டன்ட் தான்மா, கோ கண்டஸ்டன்ட், நீங்க அமைதியா இருங்க அப்படின்லாம் சொல்றதை பாக்குறதுக்கு நமக்கே ஓவரா இருக்கு. ஏன்டா இவ்வளவு பில்டப் பண்றீங்க, விளாட வந்தது நாங்க மொத்தமா வரல தனியா வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் ஓகே தான். அதை சொல்றதுல மட்டும்தான் இருக்கு பிரஜன் சாண்ட்ராட்ட. அதை தவிர வந்து வேற அவங்க விளையாடுறதுல எதுவுமே இல்லை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா போகும்போது அவங்கள ஏதாவது சொன்னா இவங்களுக்கு கோவம் வரும், இவங்களை ஏதாவது சொன்னா அவங்களுக்கு கோவம் வரும். இதெல்லாம் தெரிஞ்சு வராம இருந்திருக்கலாம். ஸோ வந்துட்டோம் அப்படிங்கும்போது அதை காட்டாம இருந்திருக்கலாம். ஆனா ரெண்டு பேராலையுமே முடியல. சாண்ட்ரா கூட சாண்ட்ரா கூட அமைதியா இருக்காங்க. ஆனா வந்து பிரஜன் வந்து எதையுமே கண்ட்ரோல் பண்ண மாட்டாப்புல. தலைவன் வந்து கரெக்டா சாண்ட்ராவை பத்தி யாராவது ஏதாவது சொன்னாலும் கரெக்டா போய் எகிரிட்டு போயிட்டு இருக்காப்புல. விக்ரம் கிட்ட சண்டை போட்டாரு. அதை பார்க்கும்போதே ஒரு நல்ல விக்கல்ஸ் விக்ரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டிடியூட், பார்வதி கிட்ட ஆல்ரெடி சண்டை போடும் போதே அதே ஆட்டிடியூட் தான், அதே ஆட்டிடியூடா அப்படியே வந்து காமிச்சிட்டு இருந்தாப்புல. பயங்கர சண்டை. இதுல வந்து கரெக்டா எஃப்ஜே, ஏன்டா டேய் நீ யாருக்கு தான்டா சப்போர்ட் பண்ண மாட்ட, ஒவ்வொருத்தரையா சப்போர்ட் பண்ணி நீ வந்து ஒரு மாதிரி உன்னோட லீலைகள்லாம் ஆரம்பிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணி வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்க. அதே தான் வந்து யார்கிட்ட பண்றாப்புல அப்படின்னா இங்கேயும் சாண்ட்ராவுக்கும் அவங்க வந்து கோ கண்டஸ்டன்ட் தான், அவங்கள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா பார்க்காதீங்க மச்சி, அவங்களுக்கு கோவம் வரும் மச்சி, நான் கேட்பேன்னா கேட்பேன் மச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவுக்கும் பிரஜனுக்கும் சொம்பு தூக்கிட்டு இருக்காப்புல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரஜன் சாண்ட்ரா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உள்ள வந்ததே தப்பு தான். ஆனா உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கும்போது நிறைய கேவலத்தை வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களால பிரஜனால கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டபுள் எவிக்ஷன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு பிராங்க் பண்ணிட்டு போயிட்டாப்ல. ஸோ மிட் எவிக்ஷன் ஏதாவது ஒன்று வச்சிருந்தா நல்லா இருக்கும். அதை வேற கவினை கூட்டு வந்து ஒரு பிராங்க்னு சொல்லி காட்டிவிட்டு ஏன்டா இப்படி பண்றீங்க, வந்து அழகா ஒரு ரெண்டு பேரை தூக்கி வெளில போட்டு விட்டீங்கன்னா, ரம்யா ஜோவையும் அரோராவையும் தூக்கி வெளில போட்டீங்கன்னா ஏதாவது ஒரு கேம் கொஞ்சம் பயத்துலயாவது ஏதாவது ஒன்று போகும்னு நான் நான் நினைச்சேன். ஆனா பய பிள்ளைங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிரஜன் நடந்துக்கிறது சரியா, ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.